ஹாய் காய்ஸ் வெல்கம் டு டாக்ட்ரு தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டேக் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கா சஸ்கிரைப் பட்டை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோடிகேஷன் வந்துடும் நம்பக்கூடிய ட்ராக்ஸோட நேம் ஜான்டிரா ஃபைவ் த்ரீ ஒன் ஜீரோ இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர்னால் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான இருக்க தான் சொல்லியிருக்காங்க இந்த வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் வித் கீப்பர் கீரோடு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அப்படின்ற இருந்து வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு லட்சத்தி ரூபாய் இந்த வண்டியை பார்த்திங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு பதினெட்டு ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டுலேயும் செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்